அனைவருக்கும் வணக்கம். இது கொங்கு ஜோதிட நிலையம், காடுவெட்டிபாளையம், கோயம்புத்தூர் மாவட்டம். மேசம் ராசி. மேசம் ராசிக்கான சனி பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி பலன்கள். மேச ராசியை பொறுத்தவரை உங்களுடைய ராசிக்கு 12ஆம் பாவத்துக்கு சனி பகவான் பயிற்சியாகிறார். உடனே ஏழரை சனி வந்துவிட்டது, அப்படி இப்படி என்று பயப்படுத்துவார்கள். எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். இது விரயச்சனி, உங்களை எதுவும் பாதிக்காது. பொருளாதாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். பணம் அதிகமாக செலவாகும், அதை மட்டும்தான் தருவார். முடிந்தவரை பணத்தை சிக்கனப்படுத்துங்கள். சனி பகவானானவர் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் வீட்டில் இருப்பதால் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாது. அதனால் யாருக்கும் வாக்குறுதி கொடுத்து விடாதீர்கள். கடன் அடையும். கடந்த காலங்களில் ஏற்பட்ட கடன்கள் அடையும். நல்ல வருமானம் நன்றாக வரும். உங்களது உடல் நலத்தில் ஏதாவது கோளாறு இருந்தாலும் கூட குணமாகிவிடும். ஏன் என்றால் குரு வீட்டில் இருக்கும் குருவானவர் எந்த கெடுதலையும் செய்ய மாட்டார். மற்றபடி குரு பகவானானவர் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் வீட்டுக்கு செல்கிறார். அதாவது ரிஷப வீட்டிலிருந்து மிதுன வீட்டுக்கு செல்கிறார். குரு பகவான் தன்னுடைய 3ஆம் வீட்டில் அமர்ந்து 7ஆம் பார்வையால் உங்களுடைய 5ஆம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் வீட்டை தொடர்பு கொள்வார். அதனால் மேச ராசிக்காரர்கள் இதுவரை திருமணம் ஆகாமல் இருப்பவர்கள் எல்லாம் இந்த வருடம் திருமணம் நடக்கும். கடந்த காலங்களில் இழந்த பொருள்களை மீட்டு விடுவீர்கள். ஒரு சிலருக்கு சர்வதேச வெளிநாடுகள் போகும் யோகம் அமைகிறது. நண்பர்களினால் ஆதரவு கிடைக்கும். தொழில் பார்ட்னர்களால் நல்ல லாபம் வரும். தீர்த்த யாத்திரை செல்வீர்கள். அதாவது தூர தேசங்களில் இருக்கும், வட மாநிலங்களில் இருக்கும் கோயில்களுக்கு சில பேர் சென்று வரும் யோகம் உருவாகிறது. தொழில் மேன்மையடையும். அதாவது குரு பகவானானவர் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் வீட்டில் அமர்ந்து தன்னுடைய 7ஆம் பார்வையால் 9ஆம் வீட்டோடு தொடர்பு கொள்கிறார். 9 என்பது கடவுள் நம்பிக்கை. அப்பாவை பிரிந்து வெளியூர்களில் இருப்பவர்கள் இந்த வருடம் அப்பாவை வந்து, அதாவது வெளிநாட்டில் இருப்பவர்கள் அப்பாவை வந்து சந்தித்துவிட்டு செல்வீர்கள். ஒரு சிலருக்கு அப்பாவின் சொத்து கிடைக்கும். ஒரு சிலர் அப்பா தன்னுடைய பணத்தை கொடுத்து சொந்த தொழில் ஆரம்பிக்க சொல்வார். வேண்டாம் என்று சொல்லிவிடுங்கள். இன்னும் ஒரு 5 வருடங்களுக்கு சொந்த தொழில் வேண்டாம், உத்தியோகமே சிறந்தது. நல்ல நிர்வாக திறமை இருக்கும் மாணவர்கள், ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட படிப்பில் இருக்கும் மாணவர்கள் நன்றாக படிப்பீர்கள். புதிய கண்டுபிடிப்பு சம்பந்தப்பட்ட படிப்புகளில் நன்றாக படிப்பீர்கள். விமான பயணம் உண்டு. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் சிறப்பாக இருப்பீர்கள். அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஒரு சிலருக்கு வாகனம் வாங்கும் யோகம் உருவாகிறது. வாகனம் வாங்குவீர்கள். மற்றவர்களால் பாராட்டு பெறுவீர்கள். ஏற்கனவே திருமணமாகி பிரிவில் இருப்பவர்களுக்கு இந்த வருடம் இரண்டாவது திருமணம் நடக்கும் வாய்ப்பு உருவாகிறது. ஒரு சிலருக்கு கணவன் மனைவி பிரிந்து இருக்கும் கணவன் மனைவிகள் இந்த வருடம் ஒன்று சேரும் அமைப்பும், ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமண அமைப்பும் உருவாகிறது. பொன் பொருள் சேர்க்கை எல்லாம் நன்றாக இருக்கும். லாபம் நன்றாக வரும். ஏழரை சனியை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இன்னும் 2.5 வருடங்களுக்கு, 2.5 வருடம் கழித்து அடுத்த சனி பெயர்ச்சியில் தான் உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் வருவார். அப்போது பார்த்து கொள்ளலாம். ஏழரையை பற்றி இப்போது நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீர்கள். நன்றி, வணக்கம். ஏதாவது சந்தேகம் இருந்தால் 7826995544 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இலவசமாக ஆலோசனை வழங்கப்படும். நன்றி, வணக்கம்.